வணக்கம். போதைப் பொருள் பயன்படுத்தின குற்றத்துக்காக நடிகர் ஸ்ரீகாந்த், நடிகர் ஸ்ரீகிருஷ்ணா கைது செய்யப்பட்டிருக்காங்க. இதை ஒட்டி பல்வேறு கேள்விகள் எழுப்புறாங்க. குறிப்பா சினிமா துறையே இப்படித்தான் இருக்குமா, அப்ப மற்றவங்க எல்லாம் எப்படி இருக்காங்க அப்படிங்கிற இந்த ஒரு கேள்வியை எழுப்புறாங்க. இன்னும் ஒரு சில பேர் என்ன சொல்றாங்க அப்படின்னா, ஸ்ரீகாந்த் ஸ்ரீகிருஷ்ணா ரெண்டு பேரும் பெரிய அளவுக்கு ரசிகர்கள் இல்லாதவங்க, பெரிய அளவுக்கு பின்புலங்கள் இல்லாதவங்க, அதனால இந்த ரெண்டு பேரையும் கைது செஞ்சிருக்காங்க. ஒருவேளை இதுல வந்து கமல்ஹாசன் மாட்டலாம், அப்புறம் வந்து இவர் மாட்டலாம், தனுஷ் மாட்டலாம், இன்னும் பல பேர் மாட்டலாம், குறிப்பிட்ட பெரிய தலைகள்லாம் மாட்டுவாங்க. ஒருவேளை அவங்களையெல்லாம் ஒரு மாட்டாத அளவுக்கு பார்த்துக்குவாங்களா, ஒருவேளை அவங்களெல்லாம் கைது செய்த காரணத்துக்கான வாய்ப்பு இருக்கா அப்படின்னு இன்னொரு பக்கம் பேசுறாங்க. இன்னொரு பக்கம் பேசப்பட்ட பொருள் என்ன அப்படின்னா, லோகேஷ் கனகராஜ் கைது செய்யப்படுவாரா, நெல்சன் கைது செய்யப்படுவாரா அப்படிங்கிற இந்த ஒரு வார்த்தையும் வைக்கிறாங்க. இதுலயும் குறிப்பா நம்முடைய இன்னொரு சேனல் vilari அப்படிங்கிற சேனல், இப்போதைக்கு அந்த சேனல் யூடியூபால முடக்கப்பட்டிருக்கு. இப்போ அந்த சேனல் நான் ஏற்கனவே பல பேர் இந்த நான் பேசின காணொலியை பார்த்திருக்க முடியும். எந்தது அப்படின்னா, லோகேஷ் கனகராஜனுடைய படங்கள், நெல்சனுடைய படங்கள் நீங்க கவனிச்சு பார்த்தீங்கன்னா குறிப்பா எல்லா படங்களுக்குமே போதைப் பொருள் தொடர்பான படங்களா தான் இருக்கும். அதுலயும் குறிப்பா நீங்க லியோ மாதிரியான படங்கள்ல என்னங்க கதை இருக்கு அப்படின்னு கேட்டீங்கன்னா, தேடி தேடி பார்த்தா மக்களுக்கு 100% எதிரான திரைப்படம். இதுல நடிச்சது யார் அப்படின்னா, இன்னைக்கு நான் வந்து நாட்டை ஆள போறேன்னு சொல்லக்கூடிய விஜய் ஒரு பக்கம் நடிச்சாரு. இன்னொன்னு நான் மிகச்சிறந்த முற்போக்காளர் அப்படின்னு சொல்லக்கூடிய மக்கள்கிட்ட சொல்லிக்கிட்டு இருக்கக்கூடிய கமல்ஹாசன் விக்ரம் 2 அப்படிங்கிற அந்த திரைப்படத்துல நடிச்சாரு. நீங்க விக்ரம் 1க்கும் விக்ரம் 2க்கும் என்னங்க வித்தியாசம் அப்படின்னா, படம் பேர் ஒன்ன தவிர மற்ற ரெண்டு படத்துக்கும் எந்த வித தொடர்பும் கிடையாது. அந்த படம் வேற, சுஜாதாவோட கதைவசனத்தில் வந்தது. இந்த படம் வேற. முழுக்க முழுக்க போதைப் பொருள் எப்படி பயன்படுத்துறது, என்ன பண்றாங்க, இந்த மாதிரியான படங்களை பண்ணாங்க. அதுலயும் குறிப்பா நீங்க லோகேஷ் கனகராஜுடைய தயாரிப்புல ஒரு திரைப்படம் வந்துச்சு. அந்த படத்து பேர் கூட எனக்கு மறந்து போச்சு. அந்த படம் என்ன சொன்னுச்சு அப்படின்னா, முழுக்க முழுக்க அந்த போதைப் பொருள் எங்க இருக்கிறாங்க, எங்க கொண்டு வர்றாங்க, எப்படி கொண்டு வர்றாங்க, எப்படி அதை வந்துட்டு மேனுஃபேக்சரிங் பண்றாங்க, எப்படி அதை பிரிக்கிறாங்க, எப்படி கொண்டு போய் வந்து மொத்தமா சப்ளை பண்றாங்க, அப்புறம் வந்து சில்லறை எப்படி விற்பனை பண்றாங்க, இதுல இளைஞர்கள் எப்படி வாங்குறாங்க, எந்த வகையில போறாங்கிற வகையில டீட்டெயிலா ஏறத்தாழ எப்படி வந்து நீங்க ஒரு செயல்பாடை வந்து ரொம்ப தெளிவா படமாக்கினா எப்படி இருக்குமோ, ஒரு குற்ற செயல்பாடை முழுக்க முழுக்க படமாக்கினா எப்படி இருக்கும், அப்படி ஒரு படத்தை லோகேஷ் கனகராஜுடைய தயாரிப்புல கொடுத்திருந்தாங்க. நான் அந்த படத்தை ரொம்ப கூடுதலா சாடி இருந்தேன். ஒரு கொஞ்சம் கூட சமூக அக்கறை வேணுமா வேண்டாமா, அது கூட இன்னும் சொல்ல போனா நான் சொல்லியிருந்தேன் ஒரு முறை, நீங்க அந்த ஒருவேளை அந்த சேனல் வந்தது அப்படின்னா அப்ப பார்க்கலாம், அந்த முடக்கப்பட்டிருக்க சேனல் வந்தது அப்படின்னா பார்க்கலாம். அதுல நான் என்ன சொல்லியிருந்தேன் அப்படின்னா, லோகேஷ் கனகராஜுக்கும் போதைப்பொருள் வியாபாரிகளுக்கும் தொடர்பு இருக்கும் போல இருக்கு, அதனாலதான் லோகேஷ் கனகராஜ் தொடர்ச்சியா இந்த வேலை பார்க்கிறாரு. இன்னொன்னு, லோகேஷ் கனகராஜே இதை முழுக்க முழுக்க பயன்படுத்துவார் போல இருக்கு, அதனாலதான் லோகேஷ் கனகராஜ் இந்த வேலை பார்க்கிறாரு அப்படின்னு நான் சொல்லியிருந்தேன்.
அப்ப இது உண்மையோ அப்படிங்கிற வகையில தான் இன்னைக்கு பல பேர் ஊடகங்கள்ல என்ன பேசுறாங்க அப்படின்னா, லோகேஷ் கனகராஜுக்கு இதுல தொடர்பு இருக்கு, லோகேஷ் கனகராஜ் கைது செய்யப்படுவாரா அப்படின்னு சொல்லி பேசுனாங்க. பொதுவா வெறுமனே சம்பாதிக்கிறதுக்கு மட்டும் வர்றவன் முதல்ல கலைஞன் இல்லை, அவன் எவனா இருந்தாலும் சரி. ஒருமையில பேசுறதுக்கு நான் ஒன்றும் எனக்கு ஒன்றும் தயக்கம் இல்லை, எதுவும் கிடையாது. நீங்க இந்த மக்கள் தான் உங்களுக்கு பணத்தை வாரி வாரி கொடுக்குறாங்க, இந்த மக்கள்கிட்ட இருந்தா காசை நீங்க புடுங்குறீங்க. நீங்க ஒரு சினிமா பார்க்க வந்தா அப்படின்னா அவனுக்கு குறைஞ்சபட்சம் 4ல இருந்து 5 மணி நேரம் விரயம் ஆகுது. ஒரு நேரத்துல ஒரு நிமிஷத்தை எந்த தயாரிப்பாளரும் எந்த இயக்குனரும் எந்த நடிகரும் திருப்பி கொடுக்க முடியாது. யாருக்கும் கடவுளே நினைச்சாலும் திருப்பி கொடுக்க முடியாது காலத்தை அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. காலம் பொன் போன்றது அப்படிங்கிறது சொல்றதை விட அது தப்புங்க, காலத்தோட எதையுமே ஈடுபடுத்த முடியாது, ஒப்புமை செய்ய முடியாது அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ ஒவ்வொரு பார்வையாளனும் உங்களுக்கு ஏறத்தாழ ஒரு 4 மணி நேரம் 5 மணி நேரத்தை சுத்தமா வாழ்நாள தூக்கி கொடுக்குறான். அதையும் தாண்டி அவன் என்ன பண்றான் அப்படின்னா அவனுடைய பணத்தை செலவு பண்றான். இவ்வளவு விரயங்களை பண்ணிட்டு அவனுக்கு நீங்க தப்பாவே கத்துக் கொடுக்குறீங்களே அப்படிங்கிறது எந்த வகையில நியாயம் அப்படிங்கிற இந்த கேள்வியை நம்ம எழுப்ப வேண்டியிருக்கு. அது நீங்க அந்த மாதிரி படங்கள்ல நடிச்சதுக்கு விஜய் வைக்கப்படணும், அதே மாதிரி நம்ம இவர் கமல்ஹாசன் வைக்கப்படணும், இன்னும் பல நடிகர்கள் முக்கியமான நடிகர்கள் வைக்கப்படணும். அப்படி நம்ம படத்துல நடிக்கலாமா அப்படிங்கிறது மனசாட்சி முதல்ல உறுத்தணும். நிறைய சம்பாதிச்சிட்டீங்க, நிறைய புகழ் அடைஞ்சிட்டீங்க, இப்போ வந்துட்டு குத்துது குடையுது அப்படிங்கிற வகையில இன்னொன்னு இருக்கு. நம்ம இதையும் இன்னொன்னு மற்றவங்க கேட்கிற இதே கேள்வியை நம்மளும் கேட்க வேண்டியிருக்கு. என்ன அப்படின்னா, இதே வந்துட்டு ஸ்ரீகாந்த் மேல பாஞ்ச வழக்கு, இதே ஸ்ரீகிருஷ்ணா மேல பாஞ்ச வழக்கு மற்றவங்க மேலையும் பாயுமா? இப்ப காவல்துறை நினைச்சா 20 மணி நேரத்துல ஏறத்தாழ ஸ்ரீகிருஷ்ணா என்னென்ன பண்ணாரு எல்லாத்தையும் கண்டுபிடிச்சிட்டாங்க. இதே விஷயத்த மற்றவங்க எப்படி எல்லாம் பயன்படுத்தினாங்க, இந்த டீம் இருக்குல்ல, அதே வாட்ஸ்அப் குரூப் மாதிரி வேற வாட்ஸ்அப் குரூப் இருக்கலாம். அந்த கெவின் அப்படிங்கிறவர் தான் ஸ்ரீகிருஷ்ணாவுக்கு பயன்படுத்துறது கொடுத்தாரு அப்படின்னு சொல்லி சொல்லலாம். அப்ப என்ன அப்படின்னா, கெவின் அப்படிங்கிறவர் யார் அப்படின்னா இருக்கிறதுலே ரொம்ப ரொம்ப சில்லறையில விற்கக்கூடிய ஒருவர். அப்ப அவருக்கு மேல இன்னொருத்தர், அவருக்கு மேல இன்னொருத்தர், அவருக்கு மேல இன்னொருத்தர், அவருக்கு மேல இன்னொருத்தர், நீங்க கவனிச்சு பாத்தீங்கன்னா மிகப்பெரிய நெட்வொர்க் போகும். இப்ப இந்த நெட்வொர்க்கை நீங்க காவல்துறையால நெருங்கிட முடியுமா? இல்ல சினிமாவில் இருக்கக்கூடிய இவ்வளவு சந்தேகத்தை எழுப்புறாங்கல்ல இத்தனை பேரை மேல ஒரு பார்ட்டி அப்படிங்கிற விஜய் உள்பட சேர்த்து சொல்றாங்க, விஜய்க்கும் இந்த பங்கு இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. அது எந்த அளவுக்கு உண்மை அப்படின்னு நமக்கு தெரியாது. அப்ப என்ன ஆகுது அப்படின்னா, நீங்க சினிமாவில் இருக்கக்கூடிய பல பிரபலங்கள் மேல இது மிகப்பெரிய ஒரு தாக்கத்தை ஏற்படுத்துது. என்ன அப்படின்னா, உங்களுக்கு சமூக அக்கறை கிடையாதா அப்படிங்கிற இந்த ஒரு தாக்கத்தை ஏற்படுத்துது. இன்னொன்னு, ரஜினிகாந்த் மாதிரியானவங்க, நான் இந்த படத்துல கூட சொன்னேன், அவர் ஜெயிலர்னு ஒரு படத்துல நடிச்சார்ல முதல் படம், இந்த படத்துல கூட நான் சொல்லியிருப்பேன், இப்படி ஒரு வன்முறையில ரஜினி படத்துல ரஜினி நடிச்சிருக்க வேண்டியதில்லை அப்படின்னு. அப்ப இந்த மாதிரியான இயக்குநர்கள் பண்றது என்ன அப்படின்னா, ஒண்ணு போதைப் பொருள் தொடர்பான, இல்லை அதீதமான கொலை தொடர்பான திரைப்படங்களை எடுக்கிறாங்க. இது மக்கள் மனசை வேற ஒரு இடத்துக்கு மாத்துறதுக்கான ஏற்பாடை திட்டமிட்டே பண்றாங்க அப்படின்னு நம்ம சொல்லியிருந்தோம். அது இன்னைக்கு தான் மற்ற நண்பர்களும் பேசுறாங்க. பேசுற நண்பர்களை உண்மையிலே நான் வரவேற்கிறேன். இது தொடர்பா இன்னும் மக்களுக்கு போய் சேரணும் அப்படிங்கிறதா நம்முடைய இந்த காணொலியுடைய நோக்கம். சரி, இதுக்கு முன்னாடி எப்படி இருந்தாங்க நடிகர்கள் அப்படின்னா, தமிழ் சினிமாவுக்கும் மற்ற சினிமாக்களுக்கும் ஏகப்பட்ட வேறுபாடு இருக்குங்க. தமிழ் சினிமா அப்படிங்கிறது மற்ற மாநிலத்தில் இருக்கக்கூடிய சினிமாவோட முற்றிலும் வேறுபட்டது. ஏன் அப்படின்னா தமிழ் சினிமா எளிய மக்களுக்கு வரலாறுகளை, எளிய மக்களுக்கு தத்துவங்களை ரொம்ப எளிமையா கொண்டு போய் சேர்த்தாங்க. அதுல குறிப்பா உள்ளது என்ன அப்படின்னா 1945ல இருந்து 70 வரைக்கும் தமிழ் சினிமாவுடைய பொற்காலம் அப்படின்னு சொல்லலாம். ஏன் அப்படின்னா அந்த காலகட்டத்துல நிறைய திராவிட சிந்தனையுடைய வீச்சு ஒரு பக்கம் படங்களா வந்துச்சு, அதே மாதிரி இடதுசாரி தன்மையுடைய வீச்சு இன்னொரு பக்கம் படங்களா வந்துச்சு. அதையும் தாண்டி ஆன்மீகமா ஏ.பி. நாகராஜன் மாதிரியான சிறந்த இயக்குநர்கள், தேவலோகம்னா என்னன்னே நமக்கு தெரியாத, நமக்கு இருக்கா இல்லையான்னு தெரியாத நமக்கு ஷெட்டு மூலமா அப்படி பல விஷயங்களை உணர்த்தினாங்க. அப்ப சினிமா பல பரிணாமங்கள்ல மக்களுக்கு பல விஷயங்களை சொன்னுச்சு, பல பரிமாணங்கள்ல மக்களுக்கு பல விஷயங்களை சொன்னுச்சு. அதுக்கு பிறகு 1970க்கு பிறகு வந்த சினிமாக்கள்ல நீங்க அப்படி ஒரு விஷயங்கள் பார்த்திருக்கவே முடியாது. ஏன் அப்படின்னா எம்ஜிஆர் மாதிரியான தலைவர்கள் அந்த காலகட்டத்தில் ரொம்ப தெளிவா என்னுடைய ரசிகர்கள் இந்த மாதிரி எதுவும் வச்சுக்கூடாதுங்கிறதுல ரொம்ப தெளிவா இருந்தாரு. அதுக்கு பிறகு வந்த ரஜினிகாந்த், கமல்ஹாசன் கொள்கையும் ஒன்றும் கிடையாது, கோட்பாடும் ஒன்றும் கிடையாது, சினிமாவில் நடிச்சா போதும் அப்படிங்கிற இடத்துல வந்துட்டு குறிப்பா ரஜினிகாந்த் என்ன பண்ணுவார்னா சிகரெட்டை தூக்கி பிடிக்கிறதே தன்னுடைய மிகப்பெரிய கனவா பண்ணி அது மாதிரி பல பேர் நான் பிடிச்சதை நான் பார்த்துருக்கேன். அப்ப அதுக்கு பிறகு இப்ப வந்திருக்கக்கூடிய நடிகர்களுக்கு அப்படி எதுவுமே கிடையாதுங்க. படத்துல நடிக்கிறோமா, காசு சம்பாதிக்கிறோமா, புகழை பார்க்கிறோமா, நமக்கு வந்து லட்சக்கணக்கான ரசிகர்கள் இருக்காங்களா, போதும், வெளிநாட்டுல போய் செட்டில் ஆனோமா, இல்ல அடுத்த அரசியலுக்கு வந்தோமா அப்படிங்கிற இடத்துல அப்படி இருந்துட்டாங்க. இது நியாயமா அப்படிங்கிற கேள்வியை நம்ம திரும்ப திரும்ப அவங்கள்ட்ட கேட்க வேண்டியிருக்கு. அவங்கள்ட்ட கேட்கணும் அப்படிங்கிறத விட யாரு ரசிகர்களோ ரசிக பெருமக்கள் உணர வேண்டிய இடத்துல இன்னைக்கு தமிழ் சினிமா நம்மளை கொண்டு வந்து விட்டுருக்கு. போய் போய் இவங்கிட்ட நீ போய் நியாயம் கேட்டான்னு சொல்லுவாங்க தெரியுமா, அந்த மாதிரியான இடத்துக்கு தமிழ் சினிமா ஒரு பக்கம் கொண்டு வந்திருக்கு. இந்த ரெண்டு சாதாரணமான நடிகர்களை கைது செஞ்சது, பின்னாடி அவங்களுக்கு என்ன சிறையில் அடைச்சிருக்காங்க, பின்னாடி என்ன நடக்குது அப்படின்னு பார்ப்போம். அதையும் தாண்டி நீங்க இந்த மாதிரி போதை பழக்கம் அப்படிங்கிறது இருக்கிறதுல ரொம்ப மோசமானது. இதுக்கு இன்னும் சினிமா மக்கள் யார் யாரெல்லாம் பயன்படுத்துறாங்களோ முழுமையா அவங்கள விசாரணை வலயத்தில் கொண்டு வந்து எந்தவித தயவு தாட்சிணியம் இல்லாம யாரா இருந்தாலும் அவங்கள உள்ள கொண்டு வந்து அவங்களுக்கு தண்டனை வாங்கி கொடுக்கறது தான் இன்னும் சரியானதா இருக்கும். அதன் மூலமா மற்றவங்க பயப்படுவாங்க அப்படிங்கிறதான் யதார்த்தம். நன்றி, வணக்கம்.